Welcome to Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா ஓபிஎஸ் தலைமைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக போக போகிறதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தேர்தல் கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு மெகா கூட்டணி அமைப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ விஜயும் பார்த்தீங்கன்னா தனித்து போட்டியிட போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி ஸோ கட்சியை வந்து வழிநடத்துகிற முறையை பார்த்தா திமுகவுக்கு வெற்றிக்கு பாடுபடுறாரோ அப்படின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஏற்கனவே ஓபிஎஸ் ஒன்று சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் 2026இல் ஒரு 30 முன்னாள் அமைச்சர்களை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சு எதிர்க்கட்சி தலைவராக வந்தால் போதுன்ற மனநிலையில் தான் இருக்காரு. அதுவும் கேபினெட் கூட தானே வருதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் நினைக்கிறாரு. அது ஆலோசனை கூட்டத்தில் சொன்ன அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்கொடி தூக்குனாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம் தான் சொல்கிற மாதிரி வந்து ஓபிஎஸ் சொன்னால் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஸோ அதனால் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொரு அணியில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பட்சத்தில் அதன்படி பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா ஓர் அணியில் இணைக்கணும்ன்ற சொன்னாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இல்லாத அவர் அதிமுக உருவாகிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ டெல்லிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபைல்ஸ் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க வேலுமணி தரப்புலேருந்து. அது திமுகக்கு எதிரான ஃபைல்ஸ் சும்மா சொன்னாலுமே, ஆனால் உண்மையிலே எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கக்கூடிய ஃபைல்கன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.